சினங்கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதீங்க, அது சிறையவே செதைச்சிரும். மதங்கொண்ட யானைகிட்ட மோதி பார்க்காதீங்க, மலையவே சரிச்சிரும். புயலுக்கே பூட்டா, சுனாமிக்கே கேட்டா, காட்டாற்று வெள்ளத்துக்கே கரையா, கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இப்படிலாம் காரமா பேசிக்கிட்டு இருந்த காரைக்குடிக்காரரை கதரை விட்டு கார்ல தூக்கிட்டு போறதுக்காக ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அவர் யாரு, அவருக்கு என்ன உத்தரவு போடப்பட்டது அப்படின்னு தான் இந்த ஷோல நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாஜகவுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு H ராஜா அவர்கள் மீது வந்து ஒரு வருட காலம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது 2 வழக்குக்கு 6 6ன்னு சொல்லி ஒரு வருட காலம் சிறை தண்டனை கொடுத்துருக்கு சிறப்பு நீதிமன்றம்.
ஆமாங்க, சென்னை சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ணிருந்தா, ஹெச் ராஜா அவர்கள் ஏற்கனவே பேசினதாக பெரியார் சிலை உடைப்பு பற்றியும் எம்பி கனிமொழி அவர்கள் பற்றி அவதூறாக பேசினதுனால அவர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டிருந்ததுங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணை முடிவில் ஹெச் ராஜா அவர்களுக்கு அந்த வழக்குக்கு ஒரு 6 மாதமும் இந்த வழக்குக்கு ஒரு 6 மாதம் மொத்தமாக சேர்த்து ஒரு வருடம் வந்து சிறை தண்டனை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் அவர் கைது பண்ணப்படுவாரா, அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி பாஜக நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஏற்படுத்திருக்குங்க.
ஆமாம், கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து ஐயா வந்து 2 ட்வீட் போடுறாரு. பெரியார் சிலை உடைப்பேன் அப்படிங்கிற ஒரு ட்வீட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து எம்பி கனிமொழி அவர்கள் குறித்து ஒரு அவதூறான கருத்தையும் அவர் பதிவிடுறாரு. அந்த 2 ட்வீட்டு போடுறாரு. இதன் அடிப்படையில் தான் அந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்படுகிறது. கடந்த 2018ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த வழக்கு வந்து விசாரணையில் இருந்திருக்கு. இவங்க தரப்புல வந்து இது நாங்கள் போடலங்க, எங்களோட அட்மின் போட்டாருங்க, எங்களுக்கு இது சம்மந்தமே கிடையாதுங்க, இந்த வழக்குல இருந்து என்னை விடுவிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி ஐயா வந்து எவ்வளோ மேல்முறையீடு செஞ்சு பார்த்துருக்காரு, எவ்வளோ வாதாடி பார்த்துருக்காரு. ஆனால் கிடையாது, கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் தான் போட்டிருப்பீங்க, உங்களோட ட்விட்டர் கணக்கில் தான் வந்திருக்கு. அதனால வந்து தலா 5000 ரூபான்னு சொல்லி 10,000மும், அது மட்டும் இல்லாமல் ஒரு வருட கால சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஐயா வந்து கோர்ட்டை பற்றி ஒரு அவதூறான கருத்து சொன்னார், அதுக்கும் வந்து வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அட்மின் தான் போட்டாருன்னு சொல்லி இந்த வழக்கு வந்து கன்ஃபார்ம் இருக்கு. ஐயாவை தூக்கி சிறையில் போடுவாங்களா, ஐயா சிறையை சிதைச்சிட்டு வெளியே வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது நம்மளுடைய பாஜக தொண்டர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ஆமாங்க, லண்டனுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் படிக்க 3 மாதம் போயிருந்தாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த பாஜகவோட கட்சியவே அந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படின்ற தலைவரை நியமிச்சு அவர் தான் பாஜகவோட நிர்வாகியா இருந்து எல்லாமே செயல்பட்டாரு. ஆனாலும் கூட இப்போ அவர் மேல அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அண்ணாமலை வருகைக்கு பிறகு வந்து இந்த வழக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலேயே அவர் கைது செய்யப்படுவாரா மாட்டாரா அப்படின்றது பின்னாடி தாங்க தெரியும். அடுத்ததா அஞ்சலான்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2 நாட்களாகவே தமிழ்நாடு முழுக்க வந்து மிகப்பெரிய அளவு கனமழை பெஞ்சிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஃபெஞ்சல் புயல்லாம் வந்து கரையை கடந்து ஓரளவு வந்து எல்லா பாதிப்பும் குறைஞ்சிரும் அப்படின்னு மக்கள்லாம் எதிர்பார்த்திருக்க சூழ்நிலையில விழுப்புரம், கிருஷ்ணகிரி, கடலூர் இந்த மாதிரி நிறைய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கனமழை அதிகமாகி நிலச்சரிவுலாம் ஏற்பட்டு மக்கள் கடும் அவதியில் இருக்காங்க.
ஆமாங்க, அந்த ஃபெஞ்சல் புயல் வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து கரையை கிடக்குது. சென்னை வந்து லேசாக உரசிட்டு போயிருக்கு. இருந்தாலும் விழுப்புரம், திண்டிவனம், அதுக்கப்புறம் வந்து கடலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு கடுமையான பாதிப்பு வந்து கொடுத்துருக்குங்க. விழுப்புரத்துலையும் மற்றும் திருவண்ணாமலையில் வந்து பல இடங்கள்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. கிருஷ்ணகிரியில் பல வாகனங்கள் வந்து தண்ணியில் வந்து அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. நம்ம பார்த்தது வந்து விழுப்புரத்தில் உள்ள ஒரு புதிய பஸ் ஸ்டாண்டு வந்து முழுமையாக வந்து தண்ணியால் சூழப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் உள்ள தீபமலையிலிருந்து 4 முறை வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு.
5க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வந்து அந்த நிலச்சரிவில் வந்து சிக்கியிருக்காங்க.
எப்பயுமே வருடம் வருடம் இந்த மழை பெய்யுறது சகஜமான விஷயம் தாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் சென்னை தான் அதிகமாக பாதிக்கப்படும். இந்த முறை பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கடலூர் நிறைய பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, எப்பேற்பட்ட மழை வந்தாலும் அதை நாங்கள் தடுத்து நிப்பாட்டிடுவோம், அதுக்கான முன் ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம், மழை தண்ணி வந்துச்சுன்னா அதை வந்து உடனடியாக நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மழைக்கு பயந்து நிறைய பேர் வேளச்சேரியிலே கொண்டு போய் பாலத்தெல்லாம் கார் நிப்பாட்டுறது நம்மளால பார்க்க முடிந்தது. அதே மாதிரி மேயர் பிரியா அவர்களும் சொல்லியிருந்தாங்க, அது 150 மோட்டார் வந்து நாங்கள் ரெடியாக வச்சிருக்கோம், மழை தண்ணி நாங்கள் வந்து நின்றுச்சுன்னா உடனடியாக அதை நாங்கள் அகற்றிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ மழை தண்ணி வீடுகள்லாம் வந்து புகுந்து போறதை பார்க்க முடியுது. திருவண்ணாமலை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கியிருக்க வீடுகள்லயே நிறைய தண்ணி போய் மண் சரிவு ஏற்பட்டு அங்கே ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா 7 பேர் வந்து உள்ளே அடைஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நிலச்சரிவுலாம் ஏற்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு வருடம் வந்து மிக்ஜாம் புயல், கஜா புயல், இந்த நீல புயல், நிறைய புயல்லாம் வரும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த நிலச்சரிவுங்கிறது சென்னை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்குங்க.
ஆமாம், ஃபெங்கல் புயல் வந்து அறிவிப்புல இருந்து ஊடகங்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, சென்னைக்கு எதுவும் ஆபத்தா, சென்னை பாதிக்க முடியுமா, தப்புமா சென்னை, ஆபத்தில் சென்னை அப்படின்னு சொல்லி தமிழ்லைன் வச்சு வீடியோவாக போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து விழுப்புரத்தையோ கிருஷ்ணகிரியோ திருவண்ணாமலையோ வந்து கணிக்கல. ஏன் கணிக்கல? அவங்களோட தேவை சென்னை வந்து பாதுகாப்பாக இருக்குமா, சென்னையில் வந்து தண்ணி எங்கேயா தேங்குமா, தேங்குனா வந்து நம்ம வீடியோ எடுத்து போகலாமே அப்படின்னு சொல்லி தான் இருந்தாங்க. ஆனால் முக்கியமாக வந்து இந்த ஃபெங்கல் புயல் வந்து ரொம்ப வந்து அட்டாக் பண்ணி எங்கன்னா விழுப்புரத்தையும் திருவண்ணாமலையும் தான். இதை ஏன் வந்து வானிலை ஆய்வாளர் வந்து கணிக்காம விட்டாங்க? இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
ஆமாங்க,
சென்னைக்கு பாதிப்பு வருமா வராதுன்னு சொல்லி பாக்குறீங்களே, அந்த மற்ற 2 மாவட்டங்களுக்கும் பாதிப்பு வருமே, அதை ஏன் நீங்க பார்க்கல? அது மட்டும் இல்லாமல் இந்த மழையின் காரணமாக வந்து பல ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்குங்க.
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நேரில் வருகை புரிந்து நம்ம எல்லாரையும் இதுல இருந்து மீட்பாங்க அப்படின்னு மக்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஐயா ஒரு சில பகுதிகள் போக முடியாத காரணத்தினால வீடியோ கால் மூலியமா பேசுறாங்க. அப்படி விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அப்படின்னு ஒரு பகுதியில் பொன்முடி அவர்களுடைய மொபைலில் வந்து வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. அவர் அந்த போனை வந்து எல்லாத்தையும் காமிக்கும் போது ஒரு நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து, ஐயா இந்த மாதிரி எங்களுக்கு வீடுலாம் கட்டி கொடுங்க ஐயா, எங்க வீடுலாம் போயிடுச்சுங்கன்னு சொல்லும்போது, யோ நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஏற்கனவே ஓசி பஸ்ன்னு பேசியிருந்தாங்க, இப்போ இப்படி பேசுறாங்க. தொடர்ந்து இதே மாதிரி திமுக நிர்வாகிகள் மக்களை வந்து எந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்றத நம்மளாலே பார்க்க முடியுதுங்க.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, உயர்நீதிமன்றம் வந்து ஒரு கெடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்த மறுநாளே அமைச்சர் பதவி கொடுத்தது ஏன், இதெல்லாம் வந்து சாட்சியங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம், கடந்த 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி வந்து அமலாக்கத்துறையில செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருந்தாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து துறைக்கு வேலைக்கு வரணும் அப்படின்னா லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் அதை ஏமாத்தினதாகவும் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் அவர் ஊழல் செஞ்சதாகவும் அவர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டிருந்ததுங்க. இதன் காரணமாக தான் அமலாக்கத்துறை அவர் கைது பண்ணி கிட்டத்தட்ட 450 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருந்தார். சிறையில் இருந்து அவர் ஒரு வழியாக வெளில வரும்போது உன்னுடைய தியாகம் பெரிது, உறுதி பெரிது அப்படின்லாம் வந்து நம்மளோட முதல்வர் அவர்கள் ட்வீட் போடுறதை நம்ம பார்க்க முடியுதுங்க. இதுவும் நிறைய விமர்சனங்களை ஏற்படுத்துனது. ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் மின்சாரத்துறையிலும் சரி போக்குவரத்துறையிலும் சரி நிறைய ஊழல் பண்ணதான் அவர் குற்றச்சாட்டு அடுக்கப்பட்டு சிறைக்கு போயிட்டு வந்த அவர் மேல எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளாம, அவர் வந்து தப்பு பண்ணாரா பண்ணலையா, உண்மையிலேயே பணம் வாங்கினாரா வாங்கலையா, எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளாம திமுக அரசு என்ன பண்ணிருக்குன்னா, வந்த உடனே அவருக்கு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறையில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. இதனால என்ன ஆயிருக்குன்னா, இந்த கேஸ்ல ஆஜராக வேண்டிய சாட்சிகள் அத்தனை பேருமே ரொம்ப ஒரு பயத்திலையும் அச்சத்திலையும் இருக்கிற ஒரு காரணத்தினால சாட்சி யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு டெல்லி உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்குங்க.
ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மீது பல்வேறு விமர்சனம் இருக்கு. அதாவது திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே 11 மணிக்கு ஆட்சிக்கு நாங்கள் முதலமைச்சர் அவர்கள் வந்து கையெழுத்து போட்டாருன்னா 11:05க்கு நீங்கள் போய் மண் அள்ளுங்க ஆற்றுல போயிட்டு, எந்த அதிகாரி வந்து உங்களை கேட்குறான்னு பார்ப்போம். அப்படி யாராவது உங்களை கேட்டாங்கன்னா அந்த இடத்துல அவன் இருக்க மாட்டான், நான் இருப்பேன் உங்களை பாதுகாக்கிறக்காண்டி அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி வந்து அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக்ல வந்து பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வாங்குறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல்வேறு விமர்சனங்கள் வந்து அவர் மேலே தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதானி விஷயத்துல தமிழ்நாடோட டான்ஜெட்கோ, அதாவது மின்சாரத்துறை வந்து 2000 கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நீதிமன்றத்திலே வந்து கேஸ் இருக்குது. அது எல்லாமே இவ்வளவு விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்க வந்து திரும்ப அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க. இது எல்லாமே செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தரை சுத்தி இருக்கிற ஊழல் வழக்குகள். இதை நாங்கள் சொல்ல பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது ஏன் வந்து நீங்க உடனடியாக அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கணும்? இப்படி வந்து நீங்க அமைச்சர் பதவி அவர் கொடுத்ததுனால தான் அங்க இருக்கிற சாட்சியங்கள்லாம் வந்து பயந்துட்டாங்க. ஏற்கனவே வந்து இவர் வந்து ஊழல் பண்ணலை, அது வந்து அவர் லஞ்சமாக வாங்கியிருந்தாரு, அதை திரும்பி கொடுத்துட்டார் ரூபாவை, அதனால அவர் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி நம்மளோட உடன்பிறப்புகள்லாம் சொன்னாங்க. ஒருவேளை லஞ்சம் வாங்கிட்டு திரும்பி கொடுத்தா அவர் நிரபராதியா இருந்தா இப்ப பல பேர் நிரபராதியாக தான் இருக்கணும்.
அடுத்த அஞ்சல்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு படிக்க போயிட்டு படிப்பை முடிச்சுட்டு 3 மாதம் கழிச்சு தமிழ்நாடு திரும்பியிருக்காங்க. அப்படி வந்து அவர்கிட்ட பிரஸ் மீட்லாம் கேள்வி கேட்பாங்க, நிறைய பதிலாம் சொல்லியிருந்தாங்க. அதன் பின்னாடி ஒரு மேடையில் பேசுகிற அண்ணாமலை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தென்னை மரத்தோட குத்து, பனை மரத்தோட குத்து, இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அப்படின்லாம் வந்து சில பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தலைவர் போட்டோ போட்டால் தான் விமர்சனம் வரும், 10 தலைவர் போட்டால் மொத்தமாக போட்டால் விமர்சனம் வராது அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய கேள்விகளை அடுக்கடுக்காக அடிக்கிருக்காங்க.
ஆமா, விஜய் அவர்கள் வந்து நேரடியாகவே உரண்டை இழுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். லண்டன்ல இருந்து இப்போ தான் வந்தாரு. வந்தோடனே வந்து இனிமேல் பரபரப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது, கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்மளோட மீம் கிரியேட்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் ஊடகங்கள்லாம் காத்திருக்காங்க. முதல் வேலையா வந்து விஜய் அவர்கள்ட்ட வந்து வம்பிழுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து இங்க கிச்சடி பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, அந்த சித்தாந்தத்துல இருந்து இங்கே கொஞ்சம், இந்த சித்தாந்தத்துல இருந்து இங்கே கொஞ்சம், அங்க இருந்து இங்கே கொஞ்சம், அதாவது ரவையில கொஞ்சம், சேமியால கொஞ்சம், மிக்சர்ல கொஞ்சம், ஓ அப்படி எல்லாம் ஒன்று தானே, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எந்த பாலிடிக்ஸும் பண்ண முடியாதுங்க.
ரசம் கொஞ்சம், சாம்பார் கொஞ்சம், தயிர் சாதம் கொஞ்சம்.
அதனால வந்து நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு போக மட்டும்தான் இங்கே வெற்றி பெற முடியும். நான் இப்போ தான் உலக அரசியலாம் படிச்சுட்டு வந்திருக்கேன். உலகத்தில் நிறைய நாடுகள் இருக்குது, நிறைய நாடுகள் இந்த மாதிரி நிறைய பேர் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, கிச்சடி பாலிடிக்ஸ். ஆனால் அதெல்லாம் வெற்றி பெறாது. அதனால விஜய் அவர்கள் வந்து அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் அவர் சொல்லாமல் வந்து இப்போ வந்து கெரியரோட உச்சத்தில் இருக்கிற ஒருத்தர், அதாவது விஜய் தான் சொல்றாரு, அவர் வந்து அரசியல் வந்திருக்காரு, வரவேற்போம். இதே மாதிரி இன்னொரு நடிகர் வந்து கெரியர் ஃபெயில்ட் அவுட் ஆகி அரசியலுக்கு வந்திருக்காரு, வந்தோடனே துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்களையும் போட்டு தாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பூகம்பத்தையும் வந்து கிளப்பி விட்டுருக்காரு. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அரிட்டாப்பட்டி விஷயத்துல வந்து திமுக அரசு தான் இங்கே இருக்கிற கனிம வளங்கள் இருக்குதுன்னு எங்களுக்கு காட்டி கொடுத்துச்சு, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொள்ளையடிக்க போறோம், அவங்க வந்து எங்களை மட்டும் தான் பழி சொல்றாங்க, அவங்க தப்பிச்சுக்கிறாங்க, அதனால வந்து ரெண்டு பேருமே நாங்கள் வந்து இங்கே வந்து கொள்ளையடிக்க தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காரு சொல்லி ஊடகங்கள் அதுக்கப்புறம் வந்து சில அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க.
ஆமாங்க, விஜய் அவர்கள் அரசியல் வந்ததுக்கு பிறகு நாம் தமிழ் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறாரு. ஆரம்பத்தில் என் தம்பி தம்பின்னு சொன்னவர் இப்போ எதற்காக இவ்வளவு தூரம் பேசினார் அப்படின்னு நிறைய விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, அதே தானே அவரும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒன்று இந்த பக்கம் நிலையில அந்த பக்கம் நிலை நடுவில் நின்னா லாரி அடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நிறைய விமர்சனம் வந்து ஏற்படுத்தினாங்க.
இப்போ annamalai அவர்களும் அதை தானே சொல்றாரு. ஆனா அவரை குறித்து எந்த ஒரு விமர்சனம் ஏற்படுத்த மாட்டேங்கிறீங்களே. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் வச்சு எந்த கட்சியுமே இந்தியில உலக வரலாற்றில் எந்த கட்சியும் ஜெயிச்சது கிடையாதுன்னு அவர் சொல்றாரு. திரு சீமான் அவர்களும் அதுதானே சொல்றாங்க. இப்ப அண்ணன் சொன்னா அதை வந்து தவறா எடுத்துக்கிறீங்க, விமர்சனம் பண்றீங்க. திரு annamalai சொன்னா அது தவறு கிடையாதுங்களா? அதனால விஜய் அவர்கள் வந்து வருகையை வந்து ஆதரிச்சாருன்னா அப்போ வந்து அவர் கொள்கை கோட்பாடு எதுவுமே அறிவிக்கல. இப்போ எதுக்குறாருன்னா அவர் கொள்கை கோட்பாடு முரணா இருக்கிறதுனால எதுக்குறாரு. இவ்வளவு தானே தவிர வேற ஒரு எந்த காரணத்தாவும் அவர் அதை செய்ய கிடையாதுங்க. ஆனா தவறா புரிஞ்சுக்காதீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.